ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆகுது நம்மளோட செடியில் எப்படி எல்லா காயெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்து. இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு அறுவடையும் பார்க்க போகிறோம். அதாவது நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, மைக்ரோ கிரீன்ஸ் நான் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்னு சொல்லி, அதோட அறுவடையும் இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளோட கத்திரிக்காய் செடி பாருங்கள், இவ்வளோ பெருசாக வளர்ந்துடுச்சு. இப்போ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நேற்றுல சரியான மழை, நல்லா பரவாயில்ல, செடிங்களாம் நல்லாவே துளுத்துருக்கு. இப்போ 2 நாள் விட்டு விட்டு மழை பெய்யறதால பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் மிளகாய் காட்டிடுறேன். இது மிளகாய் இதுக்கு மேலே அந்த பெரிய சைஸாக வராதுங்க, இவ்வளோ தான் இந்த மிளகாயே. இதோட சைஸே இவ்வளோ தான். ஆனால் சரியான காரங்க இது. தெரியுதுங்களா? சரியான காரம் இந்த மிளகா. இவ்வளோ தான். நான் ரொம்ப பெருசாக வரும் வரும்னு பார்க்குறேன், அவ்வளோதான் போல். அதுக்கு மேலே பெரிய சைஸே இதில் இல்லை. ஆனால் இது இவ்வளோ தான், சின்னதாங்க. 2 போட்டோம்னா கூட செம காரமாக இருக்குது. பாருங்கள், இது பெரிய செடி தெரியுதா? நல்லா மிளகா பாருங்கள், நல்லா காய் பிடிச்சிருக்கு. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு வகை தான் கத்திரிக்காய்ன்னு நினச்சேன். 2 கத்திரிக்காய் நமக்கு வந்திருக்கு. நான் ஆல்ரெடி வச்சிருந்த ஒரு கத்திரிக்காய், இது புதுசாக ஒன்று வந்திருக்கு. கத்திரிக்காய் செடியில் எல்லாத்துலேயும் பாருங்கள் காய் விட ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இது ஒரு கலரு. ஆனால் ஃபஸ்ட்டு நாட்டு கத்திரிக்காய் வச்சுருந்தேங்க, அது வரவே இல்லை. அந்த கத்திரிக்காய் செடி கிடைக்கல போல. இப்போ இது ஒன்று, 2 கலர். இது வயலட் கலர், இது என்ன கலர்? ப்ரௌனுங்களா தான் நினைக்கிறேன். என்ன கலர்னு நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நெல்லிக்காங்க, நெல்லிக்காய் செடி பாருங்க, நல்லா துளிர் வந்துடுச்சு. இதால் தான் நல்லா பற்றிக்கிச்சு. ஆனால் எனக்கு இந்த செம்பருத்தி செடி மருதாணி செடி மட்டும் வரவே மாட்டேங்குதுங்க. அது நான் ஆல்ரெடி ஒன்று போட்டிருந்தேன் ஒரு வீடியோவில், துளிர் வந்தது, அதுவும் அப்படியே காஞ்சி போயிடுச்சுங்க, என்னன்னு தெரில. இது பாருங்களேன், இது கொஞ்சம் கூட துளிரே வரலைங்க, என்னன்னே தெரில. ஆனால் கத்திரிக்காய் நல்லா வந்திருக்கு, மிளகா நல்லா வந்திருக்கு. செடியும் பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு எல்லா செடியும். நம்ம என்ன தண்ணி ஊற்றினாலும் மழையில தாங்க சூப்பராக வளருது. ஒரு நாள் மழை பெஞ்சால் கூட அடுத்த நாள் அதில் ஒரு 2 நாள் கழித்து பாருங்க, செடி நல்லா சூப்பராக பெருசாக வளர்ந்த மாதிரி இருக்கும் நமக்கு. பார்த்தீங்களா?
இது பார்த்திங்கன்னா சோளக்கதிர் ஒரு 6-7 செடி வந்தது. ஒன்று பாருங்கள் மாடு சாப்பிட்ருச்சு. இது வந்து ஒரு 3 செடி காலி பண்ணிடுச்சுங்க. அடுத்து இருக்கிறது பார்த்திங்கன்னா இது ஒன்றே ஒன்று தான் லாஸ்ட்டாக தப்பிச்சிருக்கு. இது ஒரு செடி தான் தப்பிச்சிருக்கு. இது எத்தனை கதிர் வைக்கும், எப்போ கதிர் வைக்கும்னு தெரில. அந்த அடுத்த வீடியோவில் போடுறேன். இது ஃபுல்லாக மிளகா செடி தான். இந்த தடவை எங்களுக்கு கொஞ்சம் நிறைய மிளகா செடி இருக்குது, காயும் நிறையாவே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா பச்சை பொன்னாங்கண்ணி நல்லா துளுத்துருக்கு பச்சை பொன்னாங்கண்ணி. நம்மளோட மல்லி செடியில் பார்த்திங்கன்னா இப்போ சீசன், ஏன்னா செடியில் பூ குறைஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு 4 பூ 5 பூ அப்படி தான் இருக்குது. நிறையா வச்சுட்டு இருந்தது ஸ்டார்டிங்கில். நான் அப்புறம் கட் பண்ணி தான் விட்டுருக்கேன். ஆனால் கொஞ்சமாக தான் பூ கிடைக்குது. இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா பாருங்கள் பழுக்குது, அதிலே பழுத்துடுதுங்க இந்த முந்த வாழை. ஆனால் அப்படியே கருகிட்டே வருதுங்க. அப்புறம் இது ஏன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். பழத்துக்கு விடலான்னு பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா பழுக்குது, அப்படியே கருகிட்டு வருதுங்க. ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். தெரியுதுங்களா? பழம் 2 பழம் இருக்குது, அதில் அப்படியே கருகிட்டே வருது. ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து ஒரு 2-3 குளம் இருக்குது, அது எங்களுக்கு யூஸ் ஆகும். கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த மைக்ரோ கிரீன்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த இதுதான். பாருங்கள் வந்துடுச்சு. இப்போ இது 7 நாள் ஆகுது. நான் என்ன பண்ணிட்டேன், 2 நாள் வந்து கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டேன். அது நேற்று 2 நாள் மழை வந்ததால் தண்ணி நிறையா நின்று தான் சில செடிங்கள்லாம் பாருங்கள் அப்படியே அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு. அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு. அதால் நமக்கு இவ்வளோதாங்க இந்த சைஸில் நம்ம இப்போ நம்ம அறுவடை பண்ணிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. இவ்வளோ சைஸ் போதுங்க. நம்ம இப்போ எதில் நல்லாயிருக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ கிடச்சிருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள் நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா வெந்தயம், இது பார்த்திங்கன்னா கம்பு, இது கோதுமை, இது கோதுமைங்க. இது நம்ம சாலட் எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு நான் ஷார்ட் வீடியோவில் போடுறேங்க. இவ்வளோ தான் நமக்கு இது 3 கிடச்சிருக்கு. இது நமக்கு எப்படி 100 கிராம் வரும். இது 100 கிராம்னா நமக்கு 150 ரூபா அப்படி சொல்கிறாங்க. 150 ரூபா 100 ரூபாய்க்கு கூட கிடைக்குதுங்கிறாங்க 100 கிராமு. நமக்கு பாருங்கள் மூணுமே நல்லா கிடச்சிருக்கு. நம்ம வீட்டிலே இதை செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி சின்ன இடம் இருந்தால் கூட போதும். சின்னதாக வீட்டில் நம்ம வேஸ்ட்டு ஏதாவது டப்பாங்க, வேஸ்ட்டு பொருளுங்களாம் நிறையா இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக மண்ணை நிரப்பி அந்த தேங்காய் நாருங்க இருக்குது பாருங்க, அந்த கொஞ்சம் போடுறாங்க. அதுக்கு விதை போட்டுட்டு அது போட்டால் தண்ணி லைட்டாக தெளித்து விட்டால் போதும், ரொம்ப நல்லா வருது. எனக்கு இப்போ பாருங்கள், இது மூணும் கிடச்சிருக்கு. இதுக்கு அடுத்து பச்சை பயிறு அந்த மாதிரி போடலான்னு இருக்கேன். அதையும் அடுத்த வீடியோவுக்கு நான் போடுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நான் ஷார்ட் வீடியோவில் இதை எப்படி சாலட்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்கிறோம். இது நிறைய பேர் பிஸ்னஸாகவும் பண்ணிகிட்ருக்காங்க. இது நிறைய பேர் இப்போ பார்த்திங்கன்னா பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. இதை பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பண்ணலாம். நம்ம வீட்டுக்குன்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அது சத்து அப்படிங்கிறாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேரோட நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கட் பண்ணி இதை நம்ம இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு தான் சாப்பிட்ணும் எல்லாத்தையும். நான் அப்படியே வேரோடு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப இது பெரிய ப்ராசஸில் வெறும் 5 நாள் 6 நாளில் தான் இது முடிஞ்சிடும். 2 நாளில் நம்ம ஒரு நாள் ஊற வைக்கிறோம், அடுத்த நாள் முளை கட்டுறோம், அதுக்கு அடுத்த நாள் எடுத்து விதைச்சி போட்டு விட்டுறோம். அதுக்கப்புறம் இது ஒரு வாரத்திலே நமக்கு இது கிடச்சிருது. அடுத்தடுத்து ரொம்ப சீக்கிரம் இது தரக்கூடியது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் மினிமம், அதிகமாக போனால் ஒரு 10 நாளுக்குள்ளே தான், அதிகமான நாள் ஆகிறதில்ல. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. நம்ம வீட்டுக்குமே 10 நாளுக்கு ஒரு தடவை இது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாலட் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சத்துங்கிறாங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நானும் போட்டு எடுத்திருக்கேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு. நம்ம காசு கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? கொஞ்சமாக இதெல்லாம் நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். அதாவது எது எது கிடைக்குதோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இவ்வளோ தான், ஒரு டீஸ்பூன் அவ்வளோ போட்டோம்னா நம்ம பாருங்கள் இவ்வளோ கிடச்சிருக்கு. ஒரு டீஸ்பூன் வெந்தயத்துக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அவ்வளோ நமக்கு அது போதும். கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணால் அதிகமாக சாப்பிட போகிறதில்ல. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.